ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டை நீங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு 5-6 லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றினா டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். டீட்டெயில் அப்படின்னு சொல்கிறத விட இந்த 5-6 லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லேருந்து என்னோட சைட்லேருந்து மட்டும் எவ்வளோ போனஸ் போயிருக்கு அண்ட் எனக்கு கீழே ஜாயின் பண்ணவங்க எவ்வளோ ஏர்னிங்ஸ் எடுத்திருக்காங்க, நான் எவ்வளோ ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வெப்சைட் எல்லாமே இன்னுமே ரன் ஆகிட்டுருக்கு. சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிட்ருக்கு. நம்ம இப்போ பார்க்க போகிற வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டாக நான் சொல்ல போகிற வெப்சைட் மாண்டலஸ். ஸோ இந்த வெப்சைட்டில் நான் எவ்வளோ ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். 2002 ரூபா வந்து ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எடுத்திருக்கேன், ஓகேங்களா. ஸோ இந்த எல்லா வெப்சைட்லையுமே வந்து 110 ரூபா மினிமம் இருந்தாலே வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, எல்லா வெப்சைட்லையும் மேக்ஸிமம் வந்து 600 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட், ஓகேங்களா. அதுக்கு மேலே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நானுமே பண்ணலை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ரெஃபரல் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் இந்த வெப்சைட்டை பற்றி ப்ரொமோஷன் அப்படிங்கிற பண்ணேன், அவ்வளோதான் பண்ணேன், ஓகேங்களா. ஸோ இந்த ஒரு வெப்சைட்லேருந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000 ருபீஸ் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன், ஓகேங்களா. இது லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட். இது மட்டும் இல்லைங்க, இந்த வெப்சைட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நபர்களுக்கு நான் 100 ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் கொடுத்துருக்கேன். அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1500 ரூபா என்னோட சைட்லேருந்து மட்டுமே போனஸாக நான் இந்த வெப்சைட்டுக்கு கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்லாம் வேணால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோட சைட்லேருந்து ஆஃபர் எல்லாம் கிடைக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வெப்சைட் HP அப்படிங்கிற இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோட சைட்லேருந்து ஒரு 4-5 நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நான் ஆஃபர் அப்படிங்கிற பண்ணி கொடுத்தேன்னா 100 ருபீஸ் அப்படிங்கிற ஆஃபர் கொடுத்தேன். இதில் என்னோட டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1955 ருபீஸ், ஓகேங்களா. அதாவது 1955 ரூபா இந்த வெப்சைட்லேருந்து நான் ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்திருக்கேன். இந்த வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஜான் மந்த்து 24 கிட்ட ப்ரொமோஷன் அப்படிங்கிற பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா Feb 12 ஆகுது, ஓகேங்களா. ஸோ யாரெல்லாம் வந்து நான் வந்து ப்ரொமோஷன் பண்ண அன்றைக்கி ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே சூப்பரான ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா கிட்ட என்னோட சைட்லேருந்து போனஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா LG அப்படிங்கிற வெப்சைட். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறையவே போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 18 நபர்களுக்கு நான் இந்த வெப்சைட்டில் போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். அதாவது 1800 ரூபா வரைக்கும் நான் போனஸ் அப்படிங்கிறது என்னோட சைட்லேருந்து மட்டுமே கொடுத்துருக்கேன். என்னோட டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3840 ரூபா இந்த வெப்சைட்லேருந்து ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே வந்து மினிமம் என்ன ப்ராடக்ட் ப்ரைஸோ அதை தான் நான் சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன், ஓகேங்களா. ஸோ உங்களுக்கும் நான் அந்த சஜஷன் தான் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வெப்சைட்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கணும். அப்போ தான் என்னோட சைட்லேருந்து போனஸும் கிடைக்கும். இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு சப்போர்ட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு பண்ணி தருவேன். அடுத்ததாக பார்க்க போகிற வெப்சைட் டயர். எனக்கு ரொம்ப பிடிச்ச வெப்சைட் இந்த வெப்சைட் தான். என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆன இந்த வெப்சைட்டில் தான், ஓகேங்களா? ஸோ ஜான் 9 பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். இந்த வெப்சைட்டில் என்னோட இன்கம் பார்த்தீங்கன்னா 4600 ரூபா, ஓகேங்களா? அதாவது ஜான் 9 வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபெப் 12 ஆகுது, ஓகேங்களா? இன்றைக்கி வரைக்கும் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. இன்னும் 10 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பேக்கோட அந்த ப்ராடக்ட்டோட வேலிடிட்டியே முடிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான வெப்சைட்டு இது. ஸோ இது ஒரு சூப்பரான வெப்சைட், நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது சூப்பராக கிடைக்கும். இந்த வெப்சைட் கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த வெப்சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 460 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட், ஓகேங்களா? என்னோட சைட்லேருந்து 100 ரூபா போனஸ் அப்படிங்கிற கொடுத்தேன். கம்பெனி சைட்லேருந்து 110 ரூபா போனஸ் கிடைச்சிது. ரொம்ப சின்ன லெவல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் என்னை நம்பி நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வெப்சைட்டில் மட்டும் நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1200 ரூபா வந்து போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி அப்படிங்கிற வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் நான் டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து 4232 ரூபா அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 17 நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அதாவது 1700 ரூபா கிட்ட என்னோட சைட்லேருந்து போனஸ் அப்படிங்கிறது நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் வந்து நான் அதே உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் சஜஸ்ட் பண்ணணும் அதே ப்ராடக்ட் தான் நானும் பை பண்ணேன். பட் இங்கே ப்ராடக்ட் வந்து அதிகமாக காமிக்கும். Because வந்து நான் இன்விடேஷன் பண்ணது மூலயமா பாயிண்ட் மால்லேருந்து ப்ராடக்ட் எடுத்து யூஸ் பண்ணேன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். பட் நீங்கள் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்களோ அதே ப்ராடக்ட் தாங்க நானும் யூஸ் பண்ணேன். இந்த எல்லா வெப்சைட்லையும் சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற நான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா நான் மார்ஸ் அப்படிங்கிற வெப்சைட் பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 1799 ரூபா அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நான் எடுத்த ப்ராடக்ட் அதே 560 ரூபாக்குள்ள ப்ராடக்ட் தான், ஓகேங்களா? ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் இதை ப்ரொமோஷன் அப்படிங்கிற பண்ணேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 பேர்கிட்ட எனக்கு கீழே ஜாயின் பண்ணாங்க. 10 பேத்துக்கு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 1100 ரூபா அப்படிங்கிற போனஸ் வந்து என்னோட சைட்லேருந்து கொடுத்துருக்கேன். இதில் நான் டோட்டல் ஏர்னிங்ஸ் 1799 ரூபா, 1800 ரூபா ஏர்னிங்ஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா கைஸ்? அதாவது இந்த லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ரன் ஆகக்கூடிய வெப்சைட்டு. நான் அகைன் அண்ட் அகைன் ஒரே விஷயம் சொல்கிறேன், எல்லா யூடியூபரும் இந்த ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்கற கிடையாது. நான் மட்டும் தான் என்னோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஆஃபர் அப்படிங்கிற கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும் அண்ட் என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தாங்க விஷயங்கள். உங்களுக்கு சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். ஜஸ்ட் ஒரு 600 ரூபா நீங்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னா ஒரு வெப்சைட்லேருந்து கண்டிப்பாக 1200 ரூபா வரைக்கும் உங்களால் ப்ராஃபிட் அப்படிங்கிற பார்க்க முடியும். எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் 100% ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்னா அது என்னோட சேனல்லேருந்து கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸாக மட்டும்தாங்க இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு எந்த சப்போர்ட்னாலும் பண்ணித்தரேன். ஸோ என்னோட நம்பர் வந்து ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். தெரியல அப்படின்னா என்னோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுற கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்சோ என்னோட டெலகிராம்லேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ எதுனாலும் சரி நீங்கள் எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணித்தரேன். ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே மிஸ் பண்ணக்கூடாதுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். இன்னும் நீங்கள் என்னோட சேனலில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைனா நாளைக்கும் நீங்கள் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டை மிஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.